என் செல்ல குழந்தையே, எத்தனை தடைகள் வந்தாலும் இன்று இரவுக்குள் இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்டுவிட வேண்டும். ஏன் தெரியுமா என் பிள்ளையே, நாளைய பிரதோஷ வெள்ளியில் என் பிள்ளைக்கு எத்தனையோ இன்னல்களை தாண்டி, எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி, எத்தனையோ தடைகளை தாண்டி உனக்கான இரட்டிப்பு நற்செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற பல நன்மைகள் எல்லாம் நாளைய விடியலில் உன் கண் முன்னால் தெரிய போகின்றது. நடக்கின்ற நன்மைகள் எதற்கானது என்பதனை என் பிள்ளை அறிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் இவையெல்லாம் உனக்கானது, உன் வாழ்க்கைக்கானது என்று தெரிய வரும் பொழுது நிச்சயமாக அதை ஒருபொழுதும் நீ விட்டுவிட மாட்டாய். இந்த வராகி உனக்கு சொல்கின்ற அத்தனை நன்மைகளும் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை கொடுக்கும் எனும் பொழுது அதை என் பிள்ளை ஒரு நாளும் நீ தவிர்த்து விட மாட்டாய். அதைத்தான் இன்று இந்த தாயானவள் உனக்கு நல்ல செய்தியாக கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கும். இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் சூழ்நிலைகளும் உனக்கு உருவாகி கொண்டிருக்கின்றது. எதை நினைத்து இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்பட்டு இந்த தாயானவள் என்னிடத்தில் மனமுருகி வேண்டி நின்றாயோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு சரியாகி நல்ல நிலையை உனக்கு கொடுக்க போகின்றது. நல்ல நேரம் எப்பொழுது வரும் என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற வேலைகள் எல்லாம் இனி மாறி இனி எல்லாமுமே உனக்கான நல்ல நேரம்தான் என்பதனை உனக்கு உணர்த்திவிடப் போகின்றது. என் பிள்ளையே, கலங்காமல் இரு, சந்தோஷமாக இரு. வராகி உனக்கு வெற்றி விடியலை மனம் மகிழும்படி தர காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலானது ஆடி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் பிரதோஷத்தோடு உனக்கு கூடி வந்திருக்கின்ற அற்புதமான விடியல். இந்த விடியலில் நந்தி பகவானை வழிபட்டு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் சிவபெருமானிடம் விரைவாக கொண்டு சேர்த்து விடு. உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமும் உன்னை தொடர்ந்து வந்து மிக விரைவிலேயே உனக்கு கிடைக்கப் போகின்றது. நல்ல நேரம் என்பது என் பிள்ளைக்கு எப்பொழுது என்று நீ யோசித்து முடிக்கும் முன்னே நான் அதை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து விடுவேன். உனக்கான மாற்றங்களையும் திருப்பங்களையும் நான் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி விடுவேன். எதை நினைத்தும் என் பிள்ளை கலங்க வேண்டிய அவசியம் இனி ஒரு பொழுதும் இல்லை.
யாருக்காகவும் நீ வருந்தவும் வேண்டாம், யார் வாழ்க்கையிலும் நீ தலையிடவும் வேண்டாம். உனக்கு ஒரு கஷ்டம் என்று வந்து நிற்கும் பொழுது யாரெல்லாம் உன் வாழ்க்கையில் தலையிட்டார்களோ, யாரெல்லாம் உனக்கு ஓடி வந்து உதவி செய்தார்களோ அவர்களை மட்டும் என் பிள்ளை நீ நினைவில் வைத்திருந்தால் போதும். மற்றபடி இந்த வாழ்க்கையில் உனக்கான மற்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை இவர்கள் மூலமாக தொடர்ந்து வரும். உதவிகள் செய்தவர்கள் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியான விஷயங்களைத்தான் கொடுப்பார்கள். தவறான பாதையில் உன்னை அழைத்துச் செல்ல மாட்டார்கள். என் பிள்ளையே, நான் சொல்வது உண்மையாகவே உனக்கு ஆபத்து காலத்தில் உதவியவர்கள். உனக்கு ஆபத்து வருகின்ற பொழுதிலெல்லாம் இவர்கள் உனக்காக பலவிதமான சோதனைகளை உன்னோடு சேர்ந்து தாங்கியவர்கள். இவர்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கின்ற விஷயம் பொருந்தும். மற்றபடி ஒவ்வொரு நிமிடங்களிலும் ஒவ்வொரு விதமான மனப்போக்கினை காண்பிக்க கூடியவர்கள் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு இவர்கள் போலி மனிதர்கள்தான். இதையெல்லாம் எப்பொழுதும் தெளிவில் கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை சரியாக உணர்ந்து கொண்டு இனி இந்த சூழ்நிலை தருவது எல்லாம் இந்த வராகி என்னுடைய அன்பினால் மட்டும்தான் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, என் வாக்கினை நீ கேட்க வருகின்ற பொழுதே உன்னுடைய அன்பினை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ ஒவ்வொரு நொடியும் என்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் நான் சர்வ நிச்சயமாக என் பிள்ளையினுடைய அன்பினை மட்டுமல்ல, என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற வேதனையையும் சேர்த்துதான் புரிந்து கொள்கின்றேன். ஒரு தாயாக நான் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனை சோதனைகளையும் நிச்சயமாக உனக்கு தீர்த்து கொடுப்பேன். என்னை நம்பிவிட்ட உனக்கு வாழ்க்கையில் ஒருபொழுதும் தோல்வி என்பது கிடையாது. இந்த வராகி நாளைய விடியலை உனக்கு வெற்றி விடியலாக கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு என் பிள்ளை நீ மனநிறைவோடு இன்று இரவை கடந்து வர வேண்டும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், உன் மனது சொல்கின்ற வார்த்தைகள் என்று எல்லாம் எந்த அளவிற்கு தெளிவாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையும் மிக பெரிய தெளிவை காணும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இனிமேலும் இந்த சோதனைகள் தொடராமல் இருக்க என்ன செய்யலாம்? இனிமேலும் இந்த சோதனைகள் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்காமல் இருக்க நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் பிள்ளையே, கஷ்டங்களை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை அடைவதற்கு முதலில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். தெளிவான சூழ்நிலைகளை கொண்டு என் பிள்ளை வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும்.
எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகள் கொடுக்கும், வேதனைகள் கொடுப்பார்கள் என்று நினைத்து மனம் வருந்தி நின்றாயல்லவா, அந்த சூழ்நிலைதான் இன்று உன்னை வாழ்க்கையின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்ல போகின்றது. எந்த விஷயத்தை எண்ணி வருந்தினாயோ அந்த விஷயம்தான் இன்று உன்னுடைய நிலையை தலைகீழாக மாற்றி போடப் போகின்றது. ஏனென்றால் என் பிள்ளை அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான பல முயற்சிகளின் மூலமாக உன் வெற்றியை தொடுவதற்கு மிகவும் அருகில் நீ வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். இதை எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் குழந்தைக்கு வருகின்ற நற்செய்திகள் எல்லாமும் நீ இதுநாள் வரையிலும் எடுத்த முயற்சிகளை அடிப்படையாக கொண்டுதான் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எந்த விஷயம் நடக்க வேண்டும், எந்த விஷயம் வாழ்க்கையாக வேண்டும் என்று என் பிள்ளை இத்தனை நாளும் மனம் விரும்பி நின்றாயோ, நீ ஏக்கம் கொண்டு தவித்தாயோ, அந்த விஷயத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை நீ இழக்கக்கூடாது. யார் நினைத்தும் சரி உன் வாழ்க்கையில் எதுவும் செய்துவிட முடியாதபடி அத்தனை பெரிய பாதுகாப்பை நீ உனக்கு போட்டு வைத்திருக்க வேண்டும். இவர்களிடத்தில் நாம் பேச வேண்டாம், இவர்களிடத்தில் பேசுவதனால் நமக்கு எந்த பலனும் இல்லை, இவர்களை நாம் என்ன நினைத்தாலும் எதுவும் செய்துவிட முடியாது என்கின்ற எண்ணத்தை இவர்களுக்குள் நீ உருவாக்கிவிட வேண்டும். அப்பொழுதுதான் உன் அருகில் வருவதற்கு இவர்கள் பயந்து நிற்பார்கள். அப்பொழுதுதான் இவர்கள் உன்னை ஒரு நாளும் சீண்டக்கூடாது என்று நினைத்து ஒதுங்குவார்கள். இதையெல்லாம் தெளிவாக புரிந்து கொள்கின்ற உனக்கு வாழ்க்கை தருகின்ற அற்புதம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, நீ ஆசைப்பட்ட விஷயங்கள்தான். வராகி சொல்லும் பொழுது உனக்கு இதை நாம் கேட்கலாமா வேண்டாமா, இது நடக்குமா நடக்காதா என்பது போன்ற உணர்வுகள் இருக்கலாம். என் தங்கமே, நடத்தி முடித்த பிறகாவது இந்த தாயானவள் என்னை நீ நம்புவாய் என்று நினைக்கின்றேன். என் பிள்ளைக்கு எதுவெல்லாம் சாத்தியம் எதுவெல்லாம் சாத்தியமல்ல என்பது எனக்கு தெரியும். நான் எதை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தாலும் அதை நிச்சயமாக உனக்கு உடனடியாக கொடுத்து விடுவேன். ஒருவேளை இந்த விஷயம் உன் கைகளில் கிடைத்தால் உனக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு பிரச்சனைகள் பின்னாளில் வரும் என்றால் மட்டும்தான் அம்மா தாமதத்தை எடுத்துக்கொள்வேன். பல கால தாமதமாகிறது என்ற உடனேயே புரிந்து கொள்ள வேண்டாமா, இதனால் நமக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கின்றது, அதனால் தான் தெய்வம் அதை தமக்கு தராமல் சமாளித்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன்னை வந்து சேர்வதற்கு பல காலங்கள் இருக்கிறது.
ஆனால் நீ விரும்பிய விஷயங்களை அடைவதற்கு உனக்கு காலம் மிகவும் குறுகியதாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் அந்த விஷயத்தின் மீது நீ கொண்டிருக்கின்ற அக்கறை, அந்த விஷயத்தை அடைய வேண்டும் என்று நீ எடுத்திருக்கின்ற உன்னுடைய விருப்பம், இவையெல்லாம் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு ஒரு நாள் அழைத்துச் செல்லும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, நிச்சயமாக கலக்கம் கொள்ளாதே. இப்பொழுது நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயத்தில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கத்தான் போகின்றது. எப்பொழுதும் என் குழந்தை, நீ எதிர்பார்த்த விஷயங்கள் உனக்கு தாமதமாகத்தான் கிடைக்கின்றது. ஆனால் கிடைக்கும் பொழுதெல்லாம் அது உன் வாழ்க்கைக்கு நிரந்தரமானதாக கிடைக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் கொடுக்க தாமதிக்கிறேன் என்றால், நான் கொடுப்பதற்கு உனக்கு சற்று யோசிக்கிறேன் என்றால் அதற்குரிய காரணத்தை நீ தெரிந்து கொண்டு நிச்சயமாக அதை பெற்றுக்கொள்வதற்கு நீயும் பொறுமையாக இரு. எல்லாம் உன்னை வந்து நிம்மதியோடு சேரும். எல்லாம் உனக்கு நிறைவானதாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.